என்னம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன யாருன்னு அடையாளம் தெரியலையாக்கும்? நல்லம்மா ராஜா தரகரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட என்ன போன் போட்டிருந்தீங்க, ஏதாவது நல்ல சம்மந்தம் இருந்தா சொல்லுங்க வைங்கன்ட்டு.
ஆ ஆ தெரியுது தெரியுது. போன்லயே பேசிட்டு இருக்கேனா, நேர்ல உங்களை பார்த்தது இல்லையா, அதான் யாரோ என்ன அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன சொல்லுங்க, பொண்ணு சம்மந்தம் எதுவும் வந்திருக்கா?
ஆமாம்மா, அதனாலதான் வந்தேன். நல்ல குடும்பம், நல்ல புள்ள, நீங்க எதிர்பார்த்த மாதிரி குடும்பமும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி பிள்ளையும் அமைஞ்சிருக்கு. சரி உங்கள்ட்ட செய்தியை சொல்லிட்டு போலாம், போன்லயே பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காது இல்லம்மா, நேர்ல பேசுற விஷயம் நேர்ல பேசினா தானே நல்லா இருக்கும்.
அம்மா இங்க இருந்து ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துல தூரம். உங்களுக்கு கார் இருக்குன்னா ரெண்டரை மணிக்கெல்லாம் போயிடலாம். குடும்பம் நல்ல குடும்பம். அப்பா ஆடிட்டரா இருக்காரு. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, இதுதான் மூத்த பிள்ளை. இந்த பிள்ளை நல்லா படிச்சிருக்கு, நல்ல அறிவு, தெரியாத விஷயமே கிடையாது. எல்லா தொழிலும் கத்துக்கணுங்கிற எண்ணம் ஆர்வமும் நிறைய இருக்குது. இப்ப கூட ஏதோ வெளிநாட்டுல இந்த பிள்ளைய கூப்பிட்டுருக்காங்க இன்டர்வியூக்கு. போயிட்டு அங்க என்னமோ சரியில்லைன்ட்டு நல்ல வேலையை வேண்டான்ட்டு உதறிட்டு வந்துட்டு. நல்ல பிள்ளைம்மா, உங்க மகனுக்கு ஏத்த சோடி. அவங்க பொருத்தங்கிறது எல்லாம் பார்த்துட்டாங்க, பொருத்தமும் இருக்குது. அவங்களுக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் உங்கள்கிட்ட மே மேற்கொண்டபடி பேசுவோம், உங்களுக்கு தான் விவரம் தெரியாதுல்ல. கல்யாணத்தை வர்ற வைகாசியிலே கூட வச்சிடலாம். அவங்களுக்கு எல்லாம் சம்மதம். உங்களை பத்தியும் எல்லாம் உங்கள்ட்ட சொல்லிட்டேன், அவங்கள பத்தியும் உங்கள்கிட்ட சொல்லணும்ல, அதுக்குதான் இன்னைக்கு வந்தேம்மா. என்ன பொண்ணுக்கு போட்ட எதுன்னு அவசரத்துல கேட்காம வந்துட்டேன். பையனுக்கு போட்டாங்க கொடுத்துட்டேன். நீங்க நல்லா நல்லா பார்த்து ஒரு நாள் சொன்னீங்கன்னா பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனா வச்சிடலாம். நல்ல நேரத்துல வந்திருக்கீங்க. அவனுக்கு வயசு போயிட்டு இருக்குல்ல, நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் முடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்களே வந்துட்டீங்க. உம் நீ சொல்றதெல்லாம் ஓகே. என் பணின்ற ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு நல்ல நல்லா பார்த்து வர்றமே.
அப்புறம் இதையும் முக்கியமா சொல்லிருக்கேன், அவங்க சொல்லி விட்டாங்க. அவங்க உங்க பிள்ளைக்கு ஒரு முப்பது சவரன் நகை தான் நான் சேர்த்து வச்சிருக்காங்களாம், நல்லா படிக்க வச்சிருக்காங்க. கல்யாணம் எடுத்து விடுதேன், மாப்பிள்ளை டாக்டர்னு சொன்னதுனால ஒரு கார் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களால அப்படிதான் செய்ய முடியுமா? நான் கொண்டு எதுவும் கேட்டீங்கன்னா முடியாது, ஏன்னா இளைய பிள்ளை இருக்கு பத்தியலா, அதையும் விவரமா சொல்லிட சொன்னாங்க.
வரதட்சணைக்கெல்லாம் ஆசைப்படலங்க நாங்க. என் பையனுக்கு நல்ல ஒரு பொண்ணு அமைஞ்சா போதும்.
இல்லம்மா, சொல்ல வேண்டியது சொல்லணும்ல, பிறகு நாளைக்கு நான் சொல்லல வைக்கலன்னு பிரச்சனை வரக்கூடாது இல்ல, அதுதான் சொல்லிக்கிட்டேன் முன்னாடியே. அப்போ தம்பிட்ட கேட்டு சொல்லுங்கம்மா, சீக்கிரம் பொண்ணு பார்க்க விஷயத்தை வச்சுக்கலாம்.
பொண்ணு கொஞ்சம் லட்சணமா இருந்தா போதுங்க, வேற எதுவும் நான் எதிர்பார்க்கல பெருசா.
சரிங்கம்மா, அப்போ நல்லது, நான் கிளம்புறேன். தம்பிட்ட பேசிட்டு நல்ல ஒரு பதிலா சொல்லுங்க, சீக்கிரமா போன் போடுங்க, நாளை போட்டு இழுத்துட்டு இருக்க வேணாம்.
சரிங்கண்ணே, என் பையன்கிட்ட பேசிட்டு ரெண்டு நாள்ல நல்ல பதிலா சொல்றேன். கார்த்திக்ட்ட என்னன்னு பேச, பொண்ணுன்னு சொன்னாலே அவ்வளவு தூரம் கோவப்படுதான். எப்படி பேசுறதுக்கு அவன்கிட்ட? ம் மதனை வச்சு எப்படியாவது பேசலாமா? ம் இன்னும் நாளை போட்டு இழுத்துட்டு இருந்தா நல்லா இருக்காது. வயசு போயிட்டு இருக்கு, கல்யாணத்தை கால காலத்துல முடிக்கணும். அவன்கிட்ட நம்ம பேசினா அதை இதையும் சொல்லி நம்ம வாயை அடைச்சிருவான். மதன்ட்ட சொல்லி எப்படியாவது பேசி அவனை புரிய வைக்கணும். ரெண்டு நாள்ல போய் பொண்ணை பார்த்து நிச்சயத்தை வைக்கணும். கல்யாணம் அப்புறம் வச்சுக்கலாம், முத நிச்சயத்தை வச்சு வச்சிடணும். எதையாவது பேசி சம்மதிக்க வைக்கணும். அவன் கூட உள்ள எல்லாரும் கல்யாணம் ஆயாச்சு, இவன் மட்டும் இப்படி இருக்கான். எது சொன்னாலும் கேட்கவும் மாட்டான். எதையாவது பேசி சமாளிக்க வேண்டியதான். பிரெஞ்சு ஃப்ரைஸ் நல்லாவே இல்லடி. அன்னைக்கு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டல, அப்பா சூப்பரா இருந்து, கிறிஸ்பியா அழகா இருந்து. கூட கொஞ்சம் கூட சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஆனா அந்த ரெண்டு பசங்க இருந்தாங்கனால எனக்கு ஒரு மாதிரியா இருந்து. ம் சரி, ஏதோ பேசணும்னு சொன்னியே, சரி நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஏதோ பேசணும்னு சொல்லி வர சொன்ன, எங்கேயோ பாத்துட்டு இருக்க. என்னடி ஏதோ கிளிக் ஆயிட்டு போல இருக்கு இருக்கு. ஏய் என்னடி எங்க பாத்துட்டு இருக்க? ஒன்னதான் மகா மகா.
ஆ என்னடி சொல்லு. அம்மா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டியா? வாங்கிட்டு வந்து முக்காவாசி காலியும் பண்ணியாச்சு. என்னடி ஏதோ பேசுன்னு சொன்ன, என்ன ரெண்டு நாளாவே நீ ஒரு வித்தியாசமா இருக்க, புரியுது. என்ன விஷயம் கொஞ்சம் சொன்னா தெரிஞ்சுக்கலாம். ஏய் சொல்லுடி, சொல்ல வந்த விஷயத்த. இல்லடி, ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பேசணும், அதுக்காக வர சொன்னேன். அது எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல. இங்க பாரு, எது வேணாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசு. நமக்குள்ள என்னடி வெக்கம்? அடேங்கப்பா பாருடா, புதுசா வெக்கெல்லாம் படுற. ஏய், நம்ம அன்னைக்கு ஹோட்டல் போனோம்ல, அப்ப கார்த்திக்கும் ஒரு ஃப்ரெண்டு வந்திருந்தார்ல, அவர்கிட்ட கூட நம்ம ஒரு ஆளை பத்தி டீடைல்ஸ் கேட்டிருந்தோமே, அது யார பத்தி தெரியுமா? கார்த்திகை பத்தி தான். அவரை பத்தி டீடைல்ஸ் அவர்கிட்டயே கேட்க வர சொல்லியிருக்கோம். அட, இது என்னடி புது கதையா இருக்கு? அவர் பேரு கார்த்திக், நீ கேட்ட ஆளோட டீடைல்ஸ் பேரும் கார்த்திக். ஆமா, உனக்கு எப்படி தெரியும் அவரை பத்தி அவர்கிட்ட டீடைல்ஸ் கேட்டேன்னு? ஏய், எங்க வீட்டுல மாப்பிள்ளை பாத்திருக்காங்களடி, இந்தானத்தான் போட்டோவை தரகர் கொண்டு வந்தாரு. அப்பதான் பார்த்தேன். பார்த்தா இந்த பார்ட்டி அதான் டி கார்த்திக். அன்னைக்கு வந்தார்ல, அவர் தான் கார்த்திக், அவர் தான் டாக்டர், அவர் தான் மாப்பிள்ளையும் கூட. எனக்கு பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுடி. நான் அவரை ஆக்சுவலா நிறைய மட்டும் மீட் பண்ணிருக்கேன். உம் சொன்னேன்ல ஏற்கனவே, ஃபாரின்ல பக்கத்து பிளாட்டு சாப்பாடுலாம் தந்தாங்க வச்சாங்க, நல்லா பேசிக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு சொன்னேன்ல, அவர் தாண்டி அவரு. என்னடி சொல்ற? அவரா? அவரா என்ன பார்க்க வராரு பொண்ணு பார்க்க? சொல்லவே இல்ல. அவருக்கு என்ன, ஆள் ஸ்மார்ட்டா ஹேண்ட்ஸமா சாக்லேட் பாய் மாதிரி இருக்காரு. அப்புறம் என்னடி, போன் போட்ட வேண்டியதானே, அவர் நம்பர் தான் இருக்கே. போன் பண்ணி ஹலோ ஹாய் டார்லிங், எப்படி இருக்கீங்க, நீங்க தான் என்ன பொண்ணு பார்க்க வர போறீங்க அப்படி இப்படின்னு பேச வேண்டியதானே. அதெல்லாம் சொல்லலடி அண்ணா. ஆனா அவரை எப்ப பார்த்தனோ அப்ப கூட எனக்கு அந்த அளவு ஃபீல் ஆகலடி. அவரோட போட்டோ எப்ப பார்த்தனோ அதுல இருந்து எனக்கு ரொம்பவே ஃபீலா இருக்கு. அவரை என்ன அறியாம நான் விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்குடி. உம் இன்னும் டிலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் நேற்று ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டேன். ஹாஸ்பிட்டல் போய் ஃபர்ஸ்ட் கண் செக்அப் பண்ற மாதிரி தான் போனேன். அப்புறம் அவர்கிட்ட கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும் வாங்கன்னு கூப்பிட்டு போய், பார்ட்டி பயங்கர ஸ்ட்ரிக்ட் போல, வரமாட்டேன்னாரு. இங்க வரலைன்னா நான் ரிட்டர்ன் வருவேன் அப்படின்னு சொன்னனால வந்தாரு. அப்ப சொன்னேன், பொண்ணு பார்க்குற விஷயம்லாம் ஒன்றும் சொல்லல, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். அவரு அதுக்கு ஒத்துற மாதிரி தெரியலடி. பாட்டி ரொம்ப கோவமா பேசினாப்ல, இருந்தாலும் நான் விடுறதா இல்ல. என்ன ஒண்ணு பிடிக்காதவங்களா? ஒண்ணு பிடிக்காதவங்க யாராவது இருக்காங்க? ஏன்டி அவர் எப்படி பிஹேவ் பண்ணாரு என்னன்னு எனக்கு தெரியலடி. ஆனா எனக்கு அவர் ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. நான் அவரை கல்யாணம் பண்றதுக்கு நீ தான் இப்போதைக்கு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். ப்ளீஸ், எனக்கு உன்னோட ஹெல்ப் தேவைடி. என்ன ஹெல்ப்னா, இது வழக்கமா எல்லா படத்துலயும் வர்றதா, இருந்தாலும் நல்லா இருக்குல்ல, நம்மளும் இந்த சீனுக்கு யூஸ் பண்ணிப்போமே அப்படின்னு தோணுச்சு. நாளைக்கு அவரு பைக்கு இல்ல காரு அதுலதான் வருவாரு. அவர் வர்ற வழியில நான் ஸ்கூட்டியோட கீழே விழுற மாதிரி விழுந்துருந்தேன், ஆக்சிடென்ட் ஆன மாதிரி. உம் நம்ம பிளட் எல்லாம் ரெடி ரெடிமேட் பிளட் கிடைக்கும் மாதிரி அதெல்லாம் வாங்கி அங்கங்க ஊத்திக்கிட்டு ஆக்சிடென்ட் ஆன மாதிரி படுத்துக்கிறேன். நீ ஓவரா ஃபீல் பண்ண, ஐயோ என் ஃப்ரெண்ட் இப்படி ஆயிட்டு யாரா ஹாஸ்பிட்டல் கூட்டு போக மாட்டீங்களா அப்படி இப்படின்னு நல்லா கதறு. பார்ட்டி வரும்ல, கண்டிப்பா என்ன அவர் கையால தூக்கி கார்ல போட்டு கூட்டிட்டு போவார் ஹாஸ்பிட்டலுக்கு. எப்படியாவது ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் நடிக்கலாம். ம் நடிச்சதுக்கு அப்புறம் அப்புறமாவது பார்ட்டிக்கு என் மேல ஏதாவது கொஞ்சமாவது லவ் வருதான்னு பார்ப்போம். இல்ல இன்னொரு மெத்தட் இருக்கு, அதை ட்ரை பண்ணலாம். என்னடி இது, இதெல்லாம் சுத்த நான்சென்ஸா இருக்கு. டைரக்டா போய் ப்ரொபோஸ் பண்ணு, ஓகேனா ஓகே, இல்லாட்டா போடா அப்படின்ட்டு வந்துட வேண்டியதுதானே. இதுக்கு போட்டு எதுக்கு ரிஸ்க் எடுப்பானே? பூர்ணிமா, உன்னை எப்படி சொல்லி புரியக்கேன்னு தெரியல. ஒருத்தங்க நமக்கு பிடிக்கலன்னு வையேன், அவங்களுக்காக நம்ம எதுவும் செய்யணும்னு பெரிய அளவுல மனசு தோணாது. அதுவே அவங்க ரொம்ப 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 பிடிச்சிட்டுன்னு வையேன், எதையாவது பண்ணி அவங்கள நம்ம மேல இம்ப்ரெஸ் வர வைக்கணும்னு மனசு தோணும். அதை தான் நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன். நீ சொல்றது ஓகே தான். டைரக்டா ப்ரப்போஸ் பண்ணி கல்யாணம் பண்றது ம் அதெல்லாம் போருப்பா. அவர்கிட்ட அவர் என்ன புரிஞ்சுக்கணும், நான் அவரை புரிஞ்சுக்கணும். அது இல்லாம அவர்கிட்ட லவ் பத்தி பேசும்போது அவர் சில நிமிஷம் சந்திரமுகியா மாறினாரு. அதான் எதுக்குன்னு எனக்கு புரியல. லவ் பண்ணது பிடிக்காம இந்த காலத்துல யாராவது இருப்பாங்களா? எதனால அவர் அப்படி ரியாக்ட் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அவருக்குள்ள ஏதாவது பிளாஷ்பேக் இருக்குமா, அதை தெரிஞ்சுக்கலாம்ல. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும், அதுக்கப்புறம் லவ்வரா இருக்கணும், அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கணும். என்னடி நாளைக்கு என்ன ஹெல்ப் பண்ணுவில்ல? ப்ளீஸ், உன்னை நம்பிதான் இருக்கேன். சரிடி, எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? ம் உனக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்தா சரிதான். ஓகே, நாளைக்கு பாரு நம்ம நடிப்ப. நம்ம ஏன் நேற்று அத்தைட்ட அப்படி ஏத்து பேசணும்? நம்ம நேற்று நடந்துகிட்ட விதமே தப்பு தப்பு தானே. நம்ம இவ்வளவு நாள் அப்படி இல்லையே, நேற்று ஏன் திடீர்னு நம்ம மாறிட்டோம்? ச்சே, நம்ம பண்ணாதான் தப்பா? இந்த அக்கா வந்து நம்ம மனசை குழப்பி விட்டுட்டு போயிட்டாங்க. ச்சே, நம்ம பண்ணது தப்பு தான். ஆமா, நம்ம பண்ணது எப்படி தப்பாகும்? அப்படி பார்த்தாலும் க்ளீன் பண்ண ரூமே க்ளீன் பண்ண சொன்னாங்க, அது அவங்க மேல தப்பு தானே. டஸ்ட் அது இதுன்னு எதுவும் இருந்தா ஓகே. அவங்க வேணுக்குன்னு நம்ம ஏதோ சீண்டணும்னு சீண்டிட்டாங்க, நம்மளும் ஏதோ பேசிட்டோம். ஆனா நம்ம பேசினது தப்பு தான். அத்தானு நம்மகிட்ட ஏதோ ஒழுங்கா முகம் கொடுத்தே பேசலையே. தூங்கும் போது கூட முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டாரு. என்ன ஏதுன்னு பேசுவாருன்னு பார்த்தா முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டாரு. நம்ம அவ்வளவு பெரிய தப்பா பண்ணிட்டோம். ச்சே, நீ யார்கிட்ட எந்த கதையும் கேட்க கூடாது. அவங்களா எதுவும் பேச வந்தா கூட எனக்கு கதை கேட்க டைம் இல்லைன்னு கிளம்பிடணும். யார்ட்டையாவது ஏதாவது பேசினா நம்ம மண்டையில அதை வாங்கி வச்சிருக்கனால இவ்வளவு பிரச்சனை. அத்தான் கூட நம்மகிட்ட எதுவும் பேசலையே. நம்மளே கோவப்பட்டா கூட அவரு நம்மள சிரிக்க வச்சிருவாரு. நேற்று அவரே அந்த அளவு கோவப்பட்டு அறிஞ்சிட்டாருன்னா அப்ப அந்த அவ்வளவு பெரிய தப்பா நம்ம பண்ணிட்டோம். நம்ம நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. பாரு, தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கோம். இதுவே ஒரு அம்மாவோ அப்பாவோ கூட பிறந்தவனோ ஒரு அக்கா தங்கச்சியோ இருந்தா அவங்கள்ட்ட சொல்லுவோம்ல, அவங்க அதுக்கு என்ன ஏதுன்னு விவரத்தை கேட்பாங்க. நம்ம மேல தப்பு இருந்தா நம்மள்ட்ட சண்டை பிடிப்பாங்க. அதுவே இங்க யார் மேலையும் பிரச்சனை இருந்தா அவங்கள்ட்ட வந்து சண்டை பிடிப்பாங்க. யாரும் இல்லாத ஒரு அனாதை நான். அத்தான் கூட இவ்வளவு நேரம் ஆச்சே, என்ன ஏதுன்னு கூட கேட்கலையே. அந்த அளவுக்கு பெரிய தப்பு பண்ணிட்டோம். அத்தை பண்றதுன்னா அவங்க பெருசா பேச மாட்டேங்காங்க. நம்ம ஏதாவது சின்னதா பண்ணா கூட நம்ம மேல என்ன கோவப்படுறாரு. அரைய வேற செஞ்சுட்டார்ல.
பவி ஏன் அப்படி நடந்துக்கிட்டா? நம்மளே கோவம் வர வச்சுட்டால. ச்சே பாவம், தனியா இருந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. இதுக்கு மேல நம்ம கோவப்படக்கூடாது. அவகிட்ட என்ன ஏதுன்னு கேட்கலாம்.
என்ன பவி, அம்மாக்கு சாப்பாடு வச்சு கொடுத்தியா? நீ சாப்பிட்டியா?
ஆமாங்க, அத்தைக்கு சாப்பாடு மூடி வச்சிருக்கேன். நான் இனிதான் சாப்பிடணும்.
முத போய் சாப்பிடு போ. ஆமா உன்னை கேக்குறேன், ஏன் பவி நேத்து என்னாச்சு உனக்கு? நீ எப்பவும் அப்படி பேசுற ஆள் இல்லையே. ஏதாவது சொன்னாலும் சரிங்கத்த சரிங்கத்தன்னு கேட்டுட்டு போற ஆள் தானே. நேத்து என்னாச்சு உனக்கு? ஏன் இவ்வளவு கோவமா நடந்துகிட்ட?
நான் எங்கெங்க கோமா நடந்துக்கிட்டேன்? நீங்களும் அத்தையும் தான் என்கிட்ட கோமா நடந்துக்கிட்டீங்க. நான் எப்பவும் போலதான் இருந்தேன். பெருக்கிற ரூமே ரெண்டு தான் பெருக்க சொன்னா கோவம் வருமா வராதா? இல்ல சொல்லுங்க, நீங்களே பொதுவா சொல்லுங்க.
இங்க பாரு பவி, உன்னோட கல்யாணம் ஆன நாள்ல இருந்தே நான் இதுதான் சொல்றேன், இப்பவும் அதான் சொல்றேன். அம்மா வயசானவங்க சரியா? ஒரு நேரம் உள்ள ஒரு நேரம் ஏதாவது பேசுவாங்க. அவங்க கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டினே வச்சுக்கயேன். அவங்க ஏதாவது சொன்னா சரிங்கத்தேன்னு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இரு. வீட்டுல எத்தனை பேர் இருக்கோம்? நம்ம மூணு பேர் தான் இருக்கோம். சண்டை போட்டு இப்படி ஆளுக்கு ஒரு தசை மூஞ்சி திருப்பி வச்சுட்டு நல்லாவா இருக்கு?
என்னங்க நீங்களும் பார்க்க தான் செய்வீங்க. நானும் எல்லா விஷயத்துலயும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே தான் இருக்கேன். அத்தை ரெண்டு மூணு நாளாவே செஞ்ச வேலையே திரும்ப திரும்ப செய்ய வைக்குது. பாத்திரம் விளக்கி வச்சிருந்தாலும் இது என்ன இப்படி பூசியிருக்க, சாம்பலா இருக்கு, சோப்பு துறையா இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லுதாங்க. இந்த தொடச்ச ரூமே இன்னொருக்க தொடக்க சொல்லுதாங்க, பெருக்கின ரூமே இன்னொருக்க தரம் பெருக்க சொல்லுதாங்க. இப்படி சொன்னா எப்படிங்க சொல்லுங்க? நீங்களே மனசறிஞ்சு சொல்லுங்க. அவளை ஏதாவது ஒரு வேலை செய்ய விடுதானா? நான் காலையில இருந்து ராத்திரி வரை எல்லாம் நான் தான் செய்யறேன். அப்படி இருந்தும் சும்மா அது செஞ்சா குத்தம் இது செஞ்சா குத்தம்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளவு தூரம் கவலையா இருக்கு தெரியுமா? நீங்க கூட என்ன புரிஞ்சுக்கல. இல்ல நான் உங்ககிட்ட கேக்குறேன், தெரியாம தான் கேக்குறேன். நான் செஞ்ச வேலையில கொஞ்சமாவது அக்கா செஞ்சிருப்பாங்களா இந்த வீட்டுல இருக்கும்போது? இல்ல மனசாட்சி இப்படி சொல்லுங்க, ஏதாவது செஞ்சிருப்பாங்களா? நான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறேன். அப்படி செஞ்சும் எனக்கு நல்ல பேர் இல்ல. சரி நல்ல பேர் வேணாம், நீங்களா என்ன புரிஞ்சுப்பீங்கன்னு பார்த்தா நீங்களும் என்ன அடிக்கிறீங்கல்ல.
இங்க பாரு பவி, நான் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு உனக்கே தெரியும். அப்படி இருந்து ஏன் நேத்து அடிச்சேன்? நான் அடிச்சதுனாலதான் ரெண்டு பேத்துக்கு பிரச்சனையே முடிஞ்சு. இல்ல நீ ஒரு பக்கம் பேச, அம்மா ஒரு பக்கம் பேச, பிரச்சனை பெருசாயிட்டே தான் போகுமே தவிர அது ஒரு நாளைக்கும் முடிவுக்கு வராது. அதான் உன்னை அடிச்சோன்னா பிரச்சனை முடிஞ்சா நீ ஒரு பக்கம் போயிட்டா அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க. அதுக்காக தான் எனக்கு வேற வழி தெரியல. அம்மாவை போய் நான் அடிக்க முடியாது, என் பொண்டாட்டி, நான் ஒன்னதான் அடிக்க முடியும், ஏச முடியும்.
அப்போ அத்தை என்ன தப்பு பண்ணாலும் நீங்க என்னதான் அடிப்பீங்க, அப்படிதானே? இங்க பாருங்க தான், நீங்க அத்தைய பேசுங்கன்னோ அடிங்கன்னோ நான் சொல்ல வரல. அவங்க தப்பு பண்ணா ஏமா நீங்க இப்ப பண்றீங்க? அவ வீட பெருக்க தானே செஞ்சிருக்கா, பாத்திரத்தை விளக்கி தானே வச்சிருக்கா, எதுக்கு அவ்வளவு ஒண்ணுனா சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த ஒரு வார்த்தை நீங்க கேட்க மாட்டீங்க. இது கேட்கறது அந்த அளவுக்கு கொலை குத்தமோ குத்தமோ இல்லையே.
இங்க பாரு பவிமா, நான் மறுபடியும் சொல்றேன் கேளு. அம்மாவை சும்மா ஏத்து ஏத்து பேசாத. அவங்க வயசானவங்க, கொஞ்ச நாளா அவங்க டென்ஷன் ஆயிருவாங்க. நானே பாரு, அம்மா ஏதாவது பேசுறேன்னா ம் அவங்க குணம் எனக்கு தெரியும். அவங்க இப்படி பேசினா தப்போ சரியோ நான் பாட்டு அமைதியா போயிட்டே இருப்பேன். அதே மாதிரி நீ அப்படி போகோ, ஒரு பிரச்சனையும் இல்லையே. எதுக்கு ரெண்டு பேரும் பேசி பேசி சண்டை போடுறீங்க? நாலு பேர் பார்க்கும்போது நல்லாவா இருக்கும்? இங்க பாரு பவி, என் செல்ல பவில, அம்மா எது சொன்னாலும் சரிங்க அத்தை அப்படின்னு சிரிச்சுட்டு போயிட்டே இரு, சரியா? உனக்கு எதுவும் வேலை செய்ய முடியலன்னா சொல்லு, நான் வந்து செஞ்சு தரேன். அதுக்காக ரெண்டு பேரும் மாறி மாறி பேசி சண்டை போடாதீங்கம்மா. என்ன, எனக்கு நேத்தே மனசே சரியில்லை, ஒழுங்கா தூங்க கூட இல்ல.
ம் சரிங்க தான், நீங்க சொன்னீங்கல்ல அதை மாதிரியே பண்றேன், போதுமா?